இந்த கரூர் கூட்டத்தை பொறுத்தவரையிலும் 8லேருந்து 10 லட்ச ரூபா செலவாயிருக்குது. இந்த செலவை செஞ்சவர் இப்போ அரெஸ்ட் ஆயிருக்கிற கரூர் தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன். இந்த முப்பெரும் விழா கூட்டத்துக்கு பிறகு உடனே நடத்தணும்னு தலைமையிலேருந்து உத்தரவு. மதியழகன் எல்லா ஏற்பாடும் பண்றாரு. ஒரு ஊர்ல கூட்டம் நடத்துறதுக்கு மினிமம் 10 லட்ச ரூபா செலவாகுது. எல்லாம் அவங்களோட ஓன் மணி தான். இப்படிதான் அவங்க செலவு பண்ணிருக்காங்க. தலைமையிலேருந்து கொடுக்குறாங்க. அது ரொம்ப சொற்பம், அதெல்லாம் எங்களுக்கு பத்தாது, நாங்கள் இப்படி கடன் வாங்கி தான் பண்றோம் அப்படின்னு சொல்லி நிர்வாகிகள் பேட்டி கொடுத்துருக்காங்க. பேர் மட்டும் போட வேணாம்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் அந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட் தெள்ள தெளிவா விளக்குது. இப்போ இவ்வளவு ரூபா பணத்தை செலவு பண்ணியாச்சு. செலவு பண்ணி ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சு. இப்போ மதியழகனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நாமக்கல் மாவட்ட செயலாளர் மேலே கேஸ், அவர் தலைமறைவு, அவரை பிடிக்க 2 தனிப்படை, இவங்களெல்லாம் ஜாமீன்ல எடுக்கக்கூட தவெக கட்சியிலேருந்து முன் வரல. புஸ்ஸி ஆனந்துக்கு ஜாமீன் மனு போட்டாங்க, மதியழகனுக்கு ஜாமீன் மனு போடலை. அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அந்த கரூர் தவெக மரணங்களுக்கு அவர் தான் பொறுப்பு, மதியழகன் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவர் பக்கம் கையை காட்டி விட்டாங்க. இப்படி ஒரு பிரச்சனை வரும் நேரத்தில், இக்கட்டான நேரத்தில் கட்சி தலைமை தன்னுடன் நிற்கும் அப்படிங்கிறது கட்சி நிர்வாகிகளோட தொண்டர்களோட எதிர்பார்ப்பு. அது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது டக்குன்னு அவன் தான் காரணம்னு கை காட்டி விட்டு ஓட்டாங்களே அப்படின்னு சொல்லி நிர்வாகிகள் மத்தியில் ஒரு வெக்ஸான மனநிலை இருக்குது. இது கரூரில் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டங்கள்லையும் இந்த மனநிலை ஆல்ரெடி வந்துருச்சு.